அன்பு மாணவர்களுக்கு வணக்கம். இப்போது நடைபெற்றுருக்க பொதுத் தேர்வுகளை நல்ல முறையில் எழுதிட்டுருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். அதை தொடர்ந்து வருகின்ற 21ஆம் தேதி நடக்க இருக்கின்ற வேதியியல் பொதுத் தேர்வுக்கு தயாராகும் பொருட்டு கற்றல் திட்டம் வந்து நம்ம வந்து ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா ஏசி குரூப்புக்கு, அதாவது கம்ப்யூட்டர் சயின்ஸ் குரூப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் ஒரு 6 நாள் இடைவெளியும், பயோமேக்ஸ் குரூப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 நாள் இடைவெளியும் வந்து இருக்குது நம்ம வேதியியல் பொதுத் தேர்வுக்கு. அந்த 2 நாளில் எப்படி வந்து சரியான முறையில் நேரத்தை கடைபிடித்து எப்படி வந்து சரியான முறையில் ரிவிஷன் பண்ணுறது அப்படின்றதுக்கு தான் இந்த கற்றல் திட்டம் உதவும். அப்படியே படிக்கிறதுக்கும் ஒரு பிளான் பண்ணி நம்ம வந்து இந்த டைமில் இந்த பாடத்தை ரிவிஷன் பண்ணணும் அப்படின்ற அந்த திட்டத்தோடு படிக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், நிச்சயமாக இது உங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இப்போது முதல்ல பயோமேக்ஸ் குரூப்புக்கு உண்டான அந்த 2 நாள் எப்படி வந்து கற்றல் திட்டம் அப்படின்றத இப்போ நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த கற்றல் திட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா வரிசை எண், நேரம், கற்றல் திட்டம், நிறைவு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பகுதியில் இருக்கும். என்னிலேருந்து ஆரம்பிக்குது அப்படின்னா 18ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையிலேருந்து இந்த கற்றல் திட்டம் ஆரம்பிக்குது. 18ஆம் தேதி நீங்கள் பயாலஜி எக்ஸாம் எழுதி முடிச்சதுக்கப்புறமா அன்னையிலேருந்தே இந்த திட்டம் வந்து ஆரம்பிக்குது. இப்போது அன்றைக்கி நீங்கள் வீட்டுக்கு வந்துட்டீங்க அப்படின்னா ஒரு 2:30 மணிலேருந்து 4 மணி வரலாம் என்ன படிக்கணும் அப்படின்றது இதில் இருக்குது. 2:30 மணிலேருந்து 4 மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மதிப்பெண் வினாக்கள் தொகுதி 1 மற்றும் 2 படித்தல் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. ஸோ அப்போ அந்த டைமில் வந்து நீங்கள் அதை ரிவிஷன் பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அது பண்ணிட்டீங்க அப்படின்னா நிறைவு அப்படின்ற இடத்துல ஆம்னு எழுதிக்கங்க, அதாவது எஸ்ன்னு கூட எழுதிக்கலாம். அதாவது இந்த திட்டத்தை நீங்கள் சரியான நேரத்தில் நீங்கள் பின்பற்றிட்டீங்கன்னா இங்கே வந்து எஸ்ன்னு போடணும், இல்லைனா நோன்னு சொல்லிட்டு போடணும். அது எதுக்குன்றதை அப்புறமா நான் சொல்கிறேன். அப்புறம் 4 மணிலேருந்து ஒரு 6:30 மணி வரலும் பார்த்தீங்கன்னா புத்தாக்க பயிற்சி மற்றும் புத்தாக்கம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கோம். அப்படின்னா ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட்டு எடுத்துக்க போகிறீங்க. கண்டினியூஸாக நம்ம படிச்சுட்டு இருக்கும்போது டயர்டாகிறது வாய்ப்பு இருக்குது, அதனால் ஒரு ரிலாக்ஸேஷன் எடுத்துக்க போகிறோம். அதுக்கப்புறம் 6:30 மணிலேருந்து 7:30 மணி வரலும் பார்த்தீங்கன்னா மறுபடியும் அந்த ஃபஸ்ட் வால்யூம் செகண்ட் வால்யூமுடைய 1 மார்க் ரிவிஷன் பண்ணுற மாதிரி போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் 7:30 to 8ன்றது இரவு உணவு மற்றும் ஓய்வு. சார் அந்த சமயத்தில் தான் சாப்பிட்ணுமா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம். இது உங்கள் வீட்டு சூழ்நிலையை பொறுத்தது. அதுதான் நான் முதல்லே சொன்னேன். நீங்கள் உங்கள் வீட்டு சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி இந்த திட்டங்களை நீங்கள் மாற்றிக்கலாம், டைமையே நீங்கள் மாற்றிக்கலாம். ஆனால் எந்த திட்டமும் இல்லாமல் நீங்கள் அப்படியே படிக்கிறதுன்றது தான் நல்லதாக இருக்காது. அதனால் 8 மணி வரலும் இரவு உணவு மற்றும் ஓய்வு அப்படின்னு போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் 8 மணிலேருந்து 9 மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா அதுலேருந்து ஒரு சின்ன டெஸ்ட்டு, அதாவது ஒரு மதிப்பெண் வினாக்கள் டெஸ்ட்டு. ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த நாளில் நீங்கள் செஞ்சு முடிக்கணும். அப்போ நிறைவில் எஸ்னா அதாவது பண்ணிட்டீங்கன்னா எஸ்ன்னு போடுங்க, இல்லைனா நோன்னு சொல்லிட்டு போட்டுருங்க. 19ஆம் தேதி புதன்கிழமை வந்து 4:30 மணிக்கு வந்து மறுபடியும் இந்த பிளான் வந்து ஆரம்பிக்குது. ஸோ அன்றைக்கி காலையில் 4:30 மணிக்கெலாம் எந்திரிச்சிக்கணும். ஏன்னா பப்ளிக் எக்ஸாமுக்கு சீக்கிரம் எந்திரிச்சு படித்தா தான் நம்ம வந்து எல்லா பாடங்களையும் ரிவிஷன் பண்ண முடியும். இப்போ 4:45லேருந்து 6 மணி வரலும் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து உலோகவியல் பாடம் 1 படித்தல் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. அப்போ இந்த பாடத்தை நீங்கள் படிச்சிங்கனாலும் ஓகே, இல்லைனா உங்கள் இஷ்டத்துக்கு உங்கள் சாய்ஸுக்கு நீங்கள் வந்து இதை மாற்றிக்கலாம். அதனால தான் இங்கே எக்ஸ்ட்ரா ஒரு பாயிண்ட் வந்து உங்கள் விருப்ப பாடம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கோம். அது வந்து நீங்கள் முடிச்சிட்டிங்க அப்படின்னா இங்கே நிறைவுன்ற பகுதியில் எஸ் இல்லைனா நோ அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் 6 மணிலேருந்து 6:30 மணி வரலும் ரொட்டீன் ஒர்க்ஸ், நம்மளுடைய தினசரி ஒர்க்கு. 6:30 மணிலேருந்து 7:30 மணி வரலும் பார்த்தீங்கன்னா பி பிளாக் எலமெண்ட்டு, உலோகவியல் இந்த பாடங்களை படிக்கிற மாதிரி பிளான் இருக்கும். அதாவது இந்த பிளான் எப்படின்னா வரிசையாக, அதாவது ஃபஸ்ட் வால்யூம் முடித்து செகண்ட் வால்யூம், செகண்ட் வால்யூம் முடிச்சுட்டு ரிவிஷன் பண்ணுற மாதிரி வரும். அதனால் உங்களுக்கு எப்படி வசதியோ நீங்கள் மாற்றிக்கலாம். அதே மாதிரி அந்த டைமில் நீங்கள் ரிவிஷன் மட்டும் தான் பண்ணுமே தவிர புதுசாக எதையும் படிக்கக்கூடாது. ஏன்னா புதுசாக படித்தோன்னா நம்ம டைம் வந்து பத்தாது. ஏற்கனவே நீங்கள் படித்ததை நல்லா ரிவிஷன் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் 7:30 மணிலேருந்து 9:30 மணி வரலும் தினசரி வேலைகள், பள்ளிக்கு வருதல், கிளாஸ் இருந்துச்சுன்னா நம்ம வந்து ஸ்கூலுக்கு போகலாம், அப்படி இல்லைனா வீட்டிலே படிக்கிற மாதிரி ஒரு பிளானு. 9:30 மணிலேருந்து 11:30 மணி வரலும் பாருங்கள், அதே அந்த படித்தல் இருக்கும். அந்த P block element part 1 and 2 அதே மாதிரி வந்து அதுக்கப்புறமும் ரெஃப்ரெஷ்மெண்ட் இருக்கும். 11:45லேருந்து 12:15 வரையும் பார்த்தீங்கன்னா டெஸ்ட் 2 வந்து இருக்கும். அதாவது நீங்கள் ஒவ்வொரு பிளானையும் ஒர்க் அவுட் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா ஒரு சின்ன டெஸ்ட் எழுதுகிற மாதிரி ஒரு இந்த பிளான் வந்து வடிவமைக்கப்பட்டிருக்கும். ஏன்னா தொடர்ச்சியாக படிக்கிறது இல்லாமல் கொஞ்சம் வந்து அதை டெஸ்ட் எழுதி பார்த்தோம் அப்படின்னா அது மனசில் வந்து பதியும் அப்படின்றதுக்காகவும் ஒரு நல்ல ஒரு மெத்தடாக இருக்கும் அப்படின்றதுக்காகவும் தான் அது மாதிரியான இந்த பிளான் வந்து இதில் இருக்கும். ஸோ இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அன்றைய நாளில் என்னென்னலாம் படிக்கணும் அப்படின்றதுலாம் இருக்கும். டெஸ்ட்டு 3 வந்து 4 மணிலேருந்து 4:30 மணி வரலாம் இருக்கும். கடைசியாக 9 மணியோடு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் வால்யூம் வந்து முடிகிற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட் வால்யூமுடைய லெசன்ஸ் வந்து முடிகிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் அடுத்தது 20ஆம் தேதி வியாழக்கிழமை வந்து பார்த்திங்க அப்படின்னா செகண்ட் வால்யூம் ஆரம்பிக்கும். அதே மாதிரி 4:30 மணிலேருந்து ஆரம்பித்து ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு பிளான் வந்து இருக்கும். நீங்கள் பொறுமையாக பார்த்தீங்கன்னா தெரியும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தது நம்ம வந்து அந்த நாளில் கடைசியாக டெஸ்ட் 5 எழுதி முடித்ததுக்கப்புறமா அந்த எக்ஸாம் முன்னாடி நாள் நைட்டு வந்து ஃபுல்லாக எல்லாமே ரிவிஷன் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். புதுசாக எதையும் படிக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அதே மாதிரி 7:30 மணிலேருந்து 8 மணி, 8 மணிலேருந்து 9 மணி, 9 மணிலேருந்து 5 மணி வரலும் கட்டாயம் தூங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். அது வந்து இந்த பிளான் யாரெல்லாம் கட்டாயம் ஃபாலோ பண்ணுறீங்களோ அவங்கெல்லாம் வந்து அந்த டைமுக்கு நீங்கள் வந்து தூங்க போயிடுங்க. 7 மணி நேரம் தூக்கம் வந்து அவசியம். ஏன்னா அப்போ தான் நம்ம படித்ததை நல்லா நம்ம பிரெயின் வந்து ரீகால் பண்ணும் எக்ஸாம் சமயத்தில். ஒருவேளை நீங்கள் அப்போ தான் படிக்கவே ஆரம்பிக்கிறீங்க, 2 நாள் லீவ் வேஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா அன்றைக்கி நைட்லாம் ஃபுல்லாக கூட நீங்கள் படிக்கலாம். அவங்களுக்கு இந்த விஷயம் வந்து பொருந்தாது. அதே மாதிரி நம்ம எக்ஸாம் டே அன்றைக்கி காலையில் 5 மணிக்கு எழுந்திரிக்கிற மாதிரி பிளான் இருக்கும். ஸோ எந்திரிச்சிட்டு நம்ம வந்து ஃபுல்லாக ரிவிஷன் தான் பண்ணணுமே தவிர புதுசாக எதையும் படிக்கக்கூடாது. ஏன்னா ரிவிஷன் தான் நமக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதே மாதிரி காலையில் சாப்பாடு சாப்பிட்டுட்டு எக்ஸாம் ஹால்குள்ளே போய்ட போகிறீங்க. உங்களுக்கு டைமிங் எல்லாம் தெரியும், ஆல்ரெடி நீங்கள் எல்லாம் எக்ஸாம் எழுதிட்டுருக்கீங்க. ஸோ நல்ல முறையில் இந்த தேர்வை திட்டமிட்டு கரெக்டாக எல்லா கொஷின்ஸையும் போட்டிருக்கோமா, எல்லா கம்பல்சரிலாம் அட்டன் பண்ணியிருக்கோமா அப்படின்றத ஒரு முறைக்கு 2 முறை என்ஷூர் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து எக்ஸாம் நல்லபடியாக முடிச்சுட்டு வரணும் அப்படின்னு நான் அன்போட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இப்போது இதுக்குண்டான கொஷின் பேப்பர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த டெஸ்ட்டு 3, 4, 5 இதுக்குண்டான கொஷின் பேப்பர்ஸ்லாம் இதில் இருக்குது. நான் இதனுடைய சாஃப்ட் காப்பீஸாக நான் உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இதே மாதிரி இங்கிலீஷ் மீடியமும் இருக்குது, நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ இங்கிலீஷ் மீடியமும் நான் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். இங்கிலீஷ் மீடியம் பிளான் கார்டு தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. இதையும் கூட நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா வேணும்னா யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா அந்த கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு எக்ஸ்ட்ரா நமக்கு வந்து டேஸ் இருக்குது. அந்த டேஸில் என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் ஒரு பிளான் நான் போட்டிருக்கேன். இதில் வந்து மேக்ஸிமம் பிளாங்காக இருக்கும். என்ன ரீசன்னா அந்த 3 நாள் நீங்களே வந்து உங்கள் இஷ்டத்துக்கு ஒரு பிளான், ஒரு லெசன்ஸை வந்து பிளான் பண்ணி அதை படிக்கிற மாதிரி இருக்கும். ஒரு மாடல் பப்ளிக் கொஸ்டின் பேப்பர் வந்து உங்களுக்கு கொடுத்து அதை எழுதுகிற மாதிரி இருக்கும். அதாவது 18ஆம் தேதி பார்த்தீங்கன்னா ஒரு மாடல் பப்ளிக் எக்ஸாம் கொஸ்டின்ஸ் வந்து எழுதுகிற மாதிரி இருக்கும். ஸோ இது முடிச்சதுக்கப்புறமா நீங்கள் அந்த பிளான் 2 வந்து கண்டினியூ பண்ணிக்கலாம். அதாவது கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற அந்த 3 டேஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க இஷ்டப்படி பிளான் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இந்த பிளான் கூட மேட்ச் ஆகிட்டு வந்துடுவாங்க. ஸோ இதை பயன்படுத்தி பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு உதவியாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ இந்த எக்ஸாம் பிளான் கார்டை பயன்படுத்தி நல்லா கெமிஸ்ட்ரி எக்ஸாமுக்கு ரெடி ஆகுமாறு எல்லாரையும் அன்போடு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.